ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 9ஆம் திருமொழி 9வது பாசுரம். எந்த தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழளவும் வந்து நின்ன தொண்டரோர்க்கே வாசி வல்லீரால், சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்று காட்டீர் இந்தளூரீரே. எந்தை தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழளவும் வந்து நின்ன தொண்டரோர்க்கே வாசி வல்லீரால், சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்ன காட்டீர் இந்தளூரீரே. இந்தளூரீரே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். எந்தை தந்தை தம்மான் என்றென்று, என்னுடைய அப்பா அவருடைய அப்பா அவருடைய அப்பா என்று எமர் ஏழளவும் ஏழு தலைமுறையாக எங்கள் குலத்தில் உள்ளவர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், அதான் அர்த்தம். எந்தை தந்தை தம்மான் என்றென்னு எமர், எமர்னா என்னுடைய குலத்தில் பிறந்தவர்கள், எமர் ஏழளவும் ஏழு பிறவிகள், ஏழு ஜெனரேஷன்களாக, ஏழு வம்சம் அப்படின்னு சொல்லுங்க. எந்த தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழளவும் வந்து நின்ற தொண்டரே வந்து நின்ன தொண்டரோர்க்கே, நாங்கள் உங்களிடம் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பணி செய்து கொண்டிருக்கிற எங்களுக்கே வாசி வல்லீரேல், வாசி வல்லீர் ஆள், வாசி வல்லீர்னு பாரபட்சம் காமிக்கிறார். எங்களையே சரியாக கவனிக்க மாட்டேங்கிறன்னு அர்த்தம். வாசின்னா வித்தியாசம் பார்க்குறது. வாசி வல்லீர் ஆள், ஆள்னா அதிசயம். அது கணக்கு பார்க்குறார். எங்கள் கேஸில் கூட இதில் அக்கௌண்ட் ஏதோ வச்சுட்டுருக்கீர்னு இவர்களுக்கு இது பண்ணலாம், இதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு அது ஒரு கணக்கு வச்சுட்டுருக்கீர் போல இருக்குது அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். கணக்கு பண்ணுறீங்கிறது சரியாக இருக்கும். எந்தை தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழளவும் வந்து நின்ன தொண்டரோர்க்கே வாசி வல்லீர் ஆள் அதிசயம். சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர். அதே சமயத்தில் எங்களுடைய சிந்தையில முன்னாடி நிற்கிறீர். நாங்கள் நீர் தான் எங்களுக்கு எல்லாம் முதல்ல இருக்கீர். எங்களுடைய எண்ணத்தில் முதல்ல இருக்கிறவர் நீர் தான். சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்ன காட்டீர். உம்முடைய திருமேனி சிறிதனவும் சின்ன அளவுக்காவது இந்த வண்ணம் இப்படித்தான் இருக்கிறது என்று காட்டீர் இந்தளூரீரே. சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர். என்னுடைய எண்ணத்தில் முதன்மையாக இருப்பவர் நீர்.
அதனால் உம்முடைய திருமேனியை சிறிதளவாவது இப்படித்தான் அது என்று காட்டீர் இந்தளூரீரே. அவ்வளோதான் பாசனம். சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழளவும் வந்து நின்ன தொண்டரோர்க்கே வாசி வல்லீரால், சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்று காட்டீர் இந்தளூரீரே. எமர்னா என் குலத்தில் பிறந்தவர்கள்னு அர்த்தம், என் குடும்பத்தில் பிறந்தவர்கள்னு அர்த்தம். வாசின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாரபட்சம் இல்லை கணக்கு போடுறது, இதெல்லாம் தான் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.